பூந்தி பொரிக்காமல் பணியாரக்கல் வச்சு ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட தேவைப்படாது. பூந்தி வந்து பொரிக்க வேண்டிய தேவையே இல்லை. பணியாரக்கல்லை வச்சே ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டைமும் ஆகாது, டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த லட்டு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு பீட்டர் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்ருங்க. மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். அதனால் பீட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இதே மாதிரி கரைச்ச பிறகு அந்த மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனை வந்து அந்த மாவில் முக்கிட்டு அந்த பின்பக்கத்தில் வந்து இதே மாதிரி கோடு போட்டிங்கன்னா அந்த மாவு வந்து அதில் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ தண்ணியாக இருந்ததுன்னா மாவு வந்து வழிஞ்சு வந்துடும். இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருந்ததுன்னா இதே மாதிரி வராது. மாவு வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு பணியாரக்கல் வச்சுருக்கேன். அதில் வந்து குழியில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். கல் வந்து நல்லா சூடாகணும். மாவை வந்து குழிக்கரண்டியில் எடுத்து ஊற்றணும். நரைச்சி ஊற்றக்கூடாது. முக்கால்வாசிக்கு ஊற்றினா போதும். நல்லா வேகிறது வரை வெயிட் பண்ணணும். நல்லா வெந்த பிறகு திருப்பி போடணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பணியாரம் வந்து ஒரு சைடு வெந்துட்டு அதை வந்து திருப்பி விட்டுருங்க. வெந்துனாக்கி ஈஸியாக திருப்புறதுக்கு வந்துடும். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த ரவுண்டையும் ஊற்றி இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். நான் வந்து இப்போ ரெண்டாவது ரவுண்டு ஊற்றிருக்கேன். இதுவும் வெந்த உடனே இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ரவுண்டு பணியாரமும் சுட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டுறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ சுட்டு வச்சுருக்க எல்லா பணியாரத்தையும் சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுறணும். பிச்சு போட்டுட்டு மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து எல்லா பணியாரத்தையும் இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு வச்சுட்டேன். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வந்து அரைக்கணும். விட்டு விட்டு அரைக்கணும். நீங்கள் வந்து கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா மாவு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா பூந்தி மாதிரியே அழகாக வரும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். குட்டி குட்டி பூந்தி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து மிக்சியில் ரெண்டு ரவுண்டாக போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் சீனி சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு கால் கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து கம்பி பாகு பதம் எதுவுமே வர தேவையில்லை. நல்லா கொதித்து பிசு பிசுன்னு பதம் வந்தாலே போதும். இப்போ நல்லா கரைய ஆரம்பிச்சிட்டு சீனி பாகு வந்து நல்லா கொதிக்கிறது வர வெயிட் பண்ணணும்.
இப்படி நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் வந்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த பதத்தில் வந்தோடனே ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இதில் வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் தட்டி நல்லா கிளறி விடணும். சீனி பாகு வந்து மாவில் எல்லா இடத்துலையும் நல்லா படணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சீனி பாகு வந்து நல்லா வற்றி வர்றது வரை கிளறி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே இப்படி கிளறி விடுங்க. சீனி பாகு வந்து நல்லா வற்றி மாவு வந்து இந்த மாதிரி வரணும். மாவில் வந்து ஈரப்பதம் இருக்கும், ஆனால் சீனி பாகு வந்து நிற்காது, தண்ணி மாதிரி நிற்காது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து லட்டுக்குள்ளே மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இது வந்து சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம வந்து லட்டு பிடிக்கலாம். இதில் வந்து நீங்கள் நட்ஸ் வந்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டும் லட்டு பிடிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போ கொஞ்சம் ஆறிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸில் மாவு எடுத்து லட்டு பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து நட்ஸை வந்து உள்ளே வெட்டி போட்டும் பிடிக்கலாம், அப்படி இல்லைன்னா லட்டு பிடிச்ச பிறகு மேலே ஒரு நட்ஸ் வச்சும் லட்டு பிடிக்கலாம். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அதே மாதிரி லட்டு வந்து பிடிச்சிக்கோங்க. நான் வந்து மேலே நட்ஸ் வச்சு பிடிச்சிருக்கேன். இந்த லட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து பூந்தி பொரிக்காமல் பண்ணினதுன்னு கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான், யார் வேணாலும் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிரும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.